காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாரையும் அனுப்பி விட்டாச்சு. ஆனால் ஒரு ஆளை மட்டும் எனக்கு கண்டிப்பாக தோசை மட்டும் செஞ்சுதாங்கம்மா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி உட்காந்துருக்கிறாரு. ஆனால் மாவே இல்லையே அப்படின்னு இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி தோசை சுட்டு பாருங்கள், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணலாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு, மூணு டீஸ்பூன் கோதுமை மாவு, மூணு டீஸ்பூன் ரவை, கொஞ்சமாக உப்பு, மூணு டீஸ்பூன் தயிர், ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், கொஞ்சமாக சோடா பொடி, இது எல்லாமே போட்டு நல்லா கட்டையில் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை மாற்றி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா ரவை ரொம்ப சாஃப்டாக இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த டைமில் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக காயப்பொடியும் சேர்த்து தோசை மாவோட அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பேட்டரி இப்படி தான் இருக்குது. இப்போ தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு தவி மாவு ஊற்றி நல்லா நைஸாக பரத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக பரத்துனதுக்கப்புறமா நம்ம கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம், பன்னீர் போட்டுக்கலாம். அது நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒனியனும் கொஞ்சம் கேரட்டும் போட்டு கொஞ்சமாக மேலே எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறமா திருப்பி போடாமே இந்த மாதிரியே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் திருப்பி போட்டு வேணாலும் பண்ணிக்கலாம்.
தோசை மாவு இல்லை அப்படின்னு நீங்களும் ஃபீல் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் இதை ட்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும். ஒரு ஆள் இந்த நாலு தோசை சுடுறதுக்குள்ளேயே நாற்பது வாட்டி சொல்லியிருப்பா தோசை தோசை அப்படின்னு. முதல்ல அவருக்கு கொடுத்துக்கலாம், அவரோட பசி அதனால தான் எனக்கு சாப்பிட முடியும். அப்போ சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.